அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம சிரியாவுக்குள்ளார போயிடலாம். என்ன ஒரு அரசியல் மாற்றம்! இந்த ஒரு மாற்றத்தை வந்து அமெரிக்காவே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு அடி. சைலண்டாக துருக்கியும் இந்த பக்கம் சிரியாவும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை செய்திருக்காங்க. சமீப காலமாக உலக அரசியலோட நிகழ்வுகள் எல்லாமே சும்மா ஒரு 3 நாளில் ஒரு வாரத்தில் ஒட்டுமொத்தமாக அந்த நாட்டோட அப்படியே வாழ்க்கையே புரட்டி போட்டிருக்கிறது. நம்ம ஏமனில் பார்த்துருக்கோம், சிரியாவில் பார்த்துருக்கோம். பட் அதே மாதிரி அவங்க சம்பவம் குர்திஸ் ரீஜியன் சொல்லுவாங்க, அமெரிக்கானுடைய பேக்கட் ஃபோர்ஸஸ் சொல்லும் போதே அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அங்கே சம்பவம் இன்னைக்கு தலையிட மாறி இருக்கு. அமெரிக்கா வந்து சிரியா கிட்ட கெஞ்சிட்டு இருக்காங்க, ஏதாவது கொஞ்சம் தாக்கல் நடத்துறது நிறுத்த முடியுமான்ற மாதிரி. அதனால் அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன, அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள் பெரும்பாலும் அமெரிக்கா எடுத்துகிட்டு இருந்தாங்க. அங்கே கொஞ்சம் ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்குங்க. சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2, இந்த காசா பீஸ் பிளான் ஒன்று உருவாக்கினார் இல்லையா, அங்கே வச்சார் பாரு ஒரு ட்ரம்ப்பு ஒரு செக் ஒன்று கேட்டால் ஆடி போயிடுவீங்க. வாங்க உள்ளே போய் என்ஜாய் பண்ணலாம் வீடியோக்குள்ளே போயிட்டு. அப்புறம் இன்னொரு மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஐரோப்பா நாடுகளுக்கு அடுத்து ஒரு இனிஷியலாக 10% வரி விதிச்சார்ல. இந்த சம்பவம் நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்தது தான். இனி நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே வேற லெவலில் இருக்கும். அந்த பக்கம் சீனா, ரஷ்யா, பிரிக்ஸ் கூட்டமைப்புலாம் உட்காந்து ஓரமாக உட்காந்து சிரிக்கிற சமயம் இப்போ. சரி, அவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து வேடிக்கை பார்க்கணும். அது குறிப்பாக இந்த விவகாரம், ட்ரம்ப் 10% வரி விதித்த விவகாரம் வந்து ரஷ்யாவோட எலே கொண்டாடுங்களே போடுங்களே வெடியே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் எலே நம்மளும் வீடியோக்குள்ள போனால் வாங்க. ஸோ போகிறதுக்கு முன்பு நம்ம இன்னைக்கு சிரியாவுக்கு பயணம் பண்ண போகிறோம். ஈரான்லேருந்து இப்போ அங்கேருந்து அப்படியே எங்கே போகிறோம், சிரியாவுக்கு போகிறோம். ஸோ சிரியாவுக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க, வீடியோ கொடுக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் கிளியராக டீட்டெயிலாக புரிய வைக்கணும் அப்படின்னா நம்ம வரைபடத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணாதான் உங்களுக்கும் புரியும், எனக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா? வரைபடத்துக்கு போகிறதுக்கு முன்பு நம்ம ஃப்ளோவில் கொஞ்சம் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை மிஸ் பண்ணிட்டேன். இந்த பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி இருந்தது? நல்லா சேஃபாக கொண்டாடினீங்களா? பயணம் முடிந்து மறுபடியும் எங்கே சென்றீர்களோ வந்து அங்கங்கே, ஐ மீன் சென்னை நிறைய முக்கிய பகுதியிலேருந்து அந்த சொந்த கிராமத்துக்கு போயிருப்பீங்க. மறுபடியும் உங்கள் பிளேஸுக்கு வந்துட்டீங்களா? அப்புறம் நிறைய அங்கங்கே செலிப்ரேஷன் இருந்திருக்கும். ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுதான்றது கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஹோப் நம்ம செலிப்ரேஷன் நான் லைவில் போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க நீங்கள். சரி, இப்போ நான் கமெண்ட்டில் போகலாம். தயாருங்களா? என்னென்ன பேக் டு ஃபார்ம் மறுபடியும் வந்துட்டேன். நாளையிலிருந்து கிளியராக தயாராகிடலாம் நம்ம. ஸோ இப்போ முதல்ல நான் வரைபடத்தை நான் காட்ட விரும்புகிறேன். நான் இந்த வரைபடம் ஆல்ரெடி உங்ககிட்ட காட்டியிருந்தேன். நான் எந்தெந்த ஆயில் ஃபீல்டு யார் யார் எங்கே கைப்பற்றியிருக்காங்க, யார் யார் வசம் இருக்குன்றது தான். பட் நமக்கு அது முக்கியம் இல்லை. உங்களுக்கு 2-3 கலர் இருக்குது அதிகபட்சம். இந்த மஞ்சள் கலர் இருக்குது பார்த்தியா, அது வந்து குர்திஸ் ரீஜியன் சொல்லுவாங்க, சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ் SDFன்னுவாங்க. இடையில வந்து YPGயும் இரண்டு பேரும் வந்து கலந்துருக்காங்க. ஸோ இந்த மஞ்சள் கலருக்கும் இந்த பச்சை கலருக்கும் அவ்வளோ சீக்கிரம் ஆகவே ஆகாது. ஆனால் மஞ்சள் கலருக்கு பின்புலமாக அமெரிக்கா இருக்கிறது. அமெரிக்கா பெரிய அளவுக்கு உதவிகளை செய்கிறது. அங்கே இருக்கக்கூடிய ஆயில் ஃபீல்டு எல்லாமே அமெரிக்காவுடைய முக்கிய நிறுவனங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். அது ரொம்ப முக்கியமாக ஸ்கெட்ச் எடுத்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மீதி பச்சை கலர் எல்லாமே வந்து துருக்கியோட இணைந்து பெரிய அளவுக்கு இருக்காங்க. கீழே இஸ்ரேலையும் பார்த்துக்கோங்க. அடிஷ்னலாக ஒரு நீல கலர் ஜாஸ்தியாக இருக்குல்ல, அந்த இடத்த இப்போ ரீசெண்டாக சிரியானுடைய அகமத் அல் சஹாரா அவர்கள் கைப்பற்றும் போது அதை கொஞ்சம் சேர்த்தி பிடிச்சிக்கிட்டாங்க. அந்த இடத்த ஏன் நோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம இப்போ நடக்கக்கூடிய சண்டைக்கும் அந்த அந்த பகுதிக்கும் ரொம்ப முக்கியங்க. சரி, இந்த நான் இன்னொரு வரைபடத்தை காட்டுறது போகிறதுக்கு முன்பு உங்களுக்கு நான் உங்களுக்கு ரொம்ப கிளியர் விஷுவலாக கொண்டு வரணும் அப்படின்னா, ஏமனில் பார்த்தோம் நம்ம யார் சவுதியினுடைய பேக்கட் ஃபோர்ஸ் பெரிய அளவுக்கு இங்கே எமினி அரசாங்கத்துக்கு உதவி பண்ணதுக்கப்புறம் அங்கே இவங்க அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் ஒரு குட்டி ராஜ்யம் மாதிரி நடத்திட்டு இருந்தாங்க இல்லையா? இவங்க பேக்கட் ஃபோர்ஸ் வந்து திடீர்னு ஃப்ளோ மறந்துருச்சு. அந்த பேக்கட் ஃபோர்ஸ் வந்து ஃபுல்லாக பறந்து போயிட்டாங்க. ஒரே ஒரே வாரத்தில் ஒட்டுமொத்தமாக எல்லா ஏரியாவுமே தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சு. இன்னைக்கு எமினி அரசாங்கம் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி UAE packed force வந்து பெரிய அளவுக்கு அதாவது மனிதாபிமானமற்ற நிறைய செயல்களை செய்திருக்காங்க, இங்கே ஆதாரம் கிடைச்சிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அந்த அரசியல் மாற்றங்களை வந்து நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஒரே வாரத்தில் ரொம்ப சைலண்ட்டாக அப்படியே முடிச்சிட்டாங்க. சவுதி அரேபியா நீட்டாக கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து பெரிய ஒரு சேஞ்சஸ். ஏன்னா ரஷ்யாவுக்கு தெரியும், 1 கிலோமீட்டர் பிடிக்கணும் அப்படின்னா நார்மலாகவே நாக்கு தள்ளும் ஒரு நிலப்பரப்பு, யாருடைய நிலப்பரப்பாக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த மாதிரி குரூப்ஸ் எல்லாம் என்னப்ப சர்வசாதாரணமாக ஒரு நாட்டையே பிடிச்சிடுறாங்கன்ற மாதிரி தான். அவங்க பாட்டு வண்டியை எடுத்துட்டு கண்ணு தூக்கிட்டு இன்னும் சும்மாவில் சுற்றிட்டு போகிறாங்க, நாட்டை பிடிச்சிடுறாங்க. அதே மாதிரி தான் சிரியாவுக்குள்ளேயும் பார்த்தோம். இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தை காட்டுறேன் நான். இந்த வரைபடம் நான் முன்ன காட்டினதுக்கும் இப்போ காட்டினதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் இருக்கா? என்ன வித்தியாசம் இருக்கு? கீழே பாருங்க, இது வந்து நேற்றைய வரைபடம். இந்த கொனோகோ கேஸ் ஃபீல்டும் இந்த ஒமர் ஆயில் ஃபீல்டு, இந்த டயர் ரிசோர் இருக்குல்ல, அது மிக முக்கியமான ஒரு எக்கானமி காரிடர். இயற்கை வளங்கள் அதிகம் உள்ள பகுதி. இங்கே தான் அமெரிக்காவுடைய நிறுவனங்கள் இங்கே ஒப்பந்தம் செய்யப்பட்டு எண்ணெய் வளங்கள் இங்கிருந்து எடுத்து செல்லிட்டு இருக்காங்க. சிரியாவை அதுக்காக தான் ரொம்ப நாளாக தனது கட்டுக்குள்ளே வைத்திருந்தாங்க. ரொம்ப முக்கியமான பகுதி. இப்போ இந்த பச்சை கலர்லாம் லைட்டாக கோடு கோடாக போட்டிருக்கு பாருங்க மேலேருந்து. இந்த அலிப்போ ஏற்கனவே SDF கட்டுப்பாடுலேருந்து கொஞ்சம் தட்டி தூக்குனாங்க. இது எல்லாமே சிரியா பெரிய அளவுக்கு, சிரியா துருக்கி பெரிய அளவுக்கு உதவி செய்கிறாங்க. அது ரொம்ப முக்கியங்க நம்மளுக்கு. அப்படியே உள்ள நுழைஞ்சு ரக்கா பகுதி தான் ரொம்ப முக்கியம். இதில் வந்து டபாக்கா பகுதிக்கு நடுவில் ஒரு சின்னதாக பெரிய ஒரு அணை மாதிரி இருக்குது. ஒரு ஆறு ஒன்று சென்டரில் போகுது. அந்த ஆறு அந்த பக்கம் தான் இவங்களாம் கிராஸ் பண்ணி போகணும். இது சம்பவம் நம்பர் 1. அடுத்து சம்பவம் நம்பர் 2. இன்னைக்கு நான் இப்போ ரீசெண்டாக நான் வீடியோ எடுக்கும்போது அந்த பதிவு 18 ஜனவரியில் கிடைத்த பதிவு. இப்போ இரண்டாக பிரிக்கிறாங்க. அதாவது இந்த குர்திஸ் ரீஜியனையும் ஆல்மோஸ்ட் போய் நெருங்கிட்டாங்க. மேலே வந்து அது துருக்கியோட கட்டுப்பாட்டில் கொஞ்சம் இருக்குது. கொஞ்சம் இவங்களுடைய நெட்வொர்க் எல்லாமே பேன் பண்ணிட்டாங்கன்னா இந்த M4 root அப்படின்னு சொல்லுவாங்க மேலே, அது கொஞ்சம் கட் பண்ணிட்டாங்கன்னா ஆல்மோஸ்ட் முடிஞ்சது. அப்போ இப்போ யாரோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது? சிரியானுடைய கவர்மெண்ட்னுடைய ஆதிக்கம் வந்து பெரிய அளவுக்கு இருக்கிறது. YPG SDF வந்து துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிட்டு இருக்காங்க. கீழே இஸ்ரேலினுடைய ஃபோர்ஸஸ் வந்து அப்படியே கீழே வரைக்கும் இருக்குது. சரியா? இப்போ அடுத்து நான் உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தையும் காட்ட விரும்புகிறேன் நான். அதாவது இந்த தாக்குதல்கள் எங்கெங்க எப்படிலாம் பிளான் பண்ணாங்கன்றது உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன் நான். ஃபர்ஸ்ட் இவங்க 1ன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? 1 தான் வந்து அந்த லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ரீஜியன் வந்து உள்ள நுழைய ட்ரை பண்ணுறாங்க. பட் அந்த இடத்த ஏன் இவங்களால பிரிக்க முடியலன்னா, அந்த ரக்காவுக்கு மேலே ஒரு அணையை ஒன்று அடிச்சிட்டாங்க. அந்த அணையை ஒன்று அடித்ததுனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அது கீழே வந்து அணையை கடந்து அந்த பக்கம் போக முடியல. பட் இப்போ தான் உங்களுக்கு ஒரு சில வீடியோ பதிவு அதுக்கப்புறம் காட்டுறேன் நான். அந்த 2ன்றதா ப்ளோ பண்ணுது. அடுத்து 3 நம்பர் பார்த்துக்கோங்க. இந்த 3 நம்பர் வந்து அந்த மர்காத் அப்படின்ற ஒரு பகுதியை வந்து அங்கே இருக்கக்கூடிய ட்ரைப்ஸ், லோக்கல் ட்ரைப்ஸ் வந்து சிரியா அரசாங்கத்துக்கு ஆதரவாக உள்ள நுழைஞ்சு கைப்பற்றுறாங்க. அப்புறம் சிரியா அரசாங்கத்துக்கு கையில் கொடுக்குறாங்க. அப்புறம் 4ன்றது பாருங்க, ரெஜிம் ஃபோர்ஸஸ் வந்து ஈஸ்டர்ன் பேங்க்னு சொல்லுவாங்க. அந்த அணை, அதாவது அந்த ஆறு மூலியமா உள்ள கடந்து அந்த பக்கம் போகிறாங்க. கடந்து அந்த பக்கம் கிராஸ் ஆகுறாங்க. மேபி இந்த அணையை உடைச்சதுனால இந்த கொஞ்சம் அவங்களுக்கு டிலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 5ன்னு பாருங்க, அவங்க அடுத்த கட்டமாக தொடர்ந்து அஷாரின்னு சொல்லிட்டு அடுத்த இடத்த படிச்சிருக்காங்க, தொடர்ந்து முன்னேறிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பக்கத்தில் இந்த ட்ரைப்ஸ் வந்து எஸ்டிஎஃப்னுடைய கமாண்டர் போஸ்ட்டை வந்து அதிகமாக பிடிச்சிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு நிறைய வீடியோ பதிவுகளை உங்ககிட்ட அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை காட்ட விரும்புகிறேன் நான். என்ன காரணம் அப்படின்னா, அந்த அணையை உடைச்சதுனால இவங்க ஃபஸ்ட்டு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. நான் திடீர்னு உள்ளே போக முடியாது. இப்போ தான் நிறைய போட்டு படகெல்லாம் கொண்டு வந்து உள்ளே போக ட்ரை பண்ணுற பதிவுகள். அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மக்கள், ஒரு சில மக்களோட கொண்டாட்டங்கள், ஒரு சில இதெல்லாம் ஃபுல்லாக பறந்து ஓடிட்டாங்க. இப்போ இந்த குர்திஸ் ரீஜனில் இருக்கக்கூடிய அட்டானமஸ் அட்மினிஸ்ட்ரேஷனுடைய முழு பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குன்னா அப்துல் ஹமீத் அல் மபாஸ் அவர் தான் வந்து தனது முழு கட்டுப்பாட்டில் இருக்கிறார். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு அமெரிக்காவுடைய ஒரு பப்பட் அப்படின்னு கூட சொல்ல முடியும். அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருப்பார். அமெரிக்காவும் இஸ்ரேலும் பெரிய அளவுக்கு அந்த இடத்துல ஆதிக்கத்தை செலுத்தி இருந்தது அப்படின்னு ஒரு கூடுதல் தகவல். பட் அந்த இடத்துல சிரியானுடைய தலைவர் வந்து அங்கே அகமது அல் சஹாரா வந்து ஒரே அடியாக உள்ள நுழைஞ்சு பிடிச்சது என்பது இது மிகப்பெரிய ஒரு சவாலாக பார்க்குறேன். ஏன்னா ஊர் அறிந்த விஷயம், உலக அறிந்த விஷயம் இது. ஏற்கனவே ஒரு 4 நாளைக்கு முன்பே அமெரிக்காவுடைய சிஐஏ வந்து எச்சரிக்கை கொடுத்தாங்க. துருக்கியும் சிரியாவும் பயங்கரமாக பிளான் பண்ணியிருக்காங்க, குர்திஸ் ரீஜனை வந்து கிட்டத்தட்ட பிடிக்க போறாங்கன்ற மாதிரி பயங்கரமாக சொல்லியிருந்தாங்க. பட் இவ்வளோ சீக்கிரம் அவங்க நெருங்குவாங்களான்னு எதிர்பார்த்திருக்கவே முடியாது. ஒட்டுமொத்தமாக அங்கே வந்து 5க்கு மேலே ஆயில் ஃபீல்டு இருக்கு. Al Umar oil field, Tanak, Conoco, Al Jafra, Al Asba அப்படின்னு இன்னும் ஒரு 3 ஆயில் ஃபீல்டு. இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. அதாவது சிரியானுடைய இராணுவ கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. அங்கே சிரியானுடைய இராணுவம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள நுழைய நுழைய இந்த குரூப்ஸ் எல்லாம் வந்து பெரிய அளவுக்கு பேக் எடுத்து போயிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு பறந்து விரிந்த முழு சிரியானுடைய ராஜ்யத்தை உருவாக்குறார் அல் ஜுலானியுடைய அரசாங்கம். இதற்கு முன்பு ஆசாத் ரீஜியன் இருக்கும்போது கூட பெரிய அளவுக்கு முடியல அவங்களால. பட் இந்த அளவுக்கு இவர் ஒரு போல்டான ஒரு டிசிஷன் இது. இது அமெரிக்கா எதிர்பார்க்குறாங்களா இல்லை உள்ளுக்குள்ள நடக்கிற ஒரு பிளானான்னு எனக்கு ஒன்றும் புரியல. இந்த 3 நிகழ்வுகள் வந்து ஜியோ பாலிட்டிக்ஸில் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உங்களோட ஃபியூச்சர் திட்டம் என்ன, இல்லை என்ன நடக்க போகுது, ஒருவேளை சிரியா பக்கத்தில், சிரியான இஸ்ரேல் பக்கத்தில் இருக்கக்கூடிய அலவைட்டிஸ் மக்களுக்கான ஒரு பகுதிகளை ஒதுக்குறதுக்காக விடுறாங்களா எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நான் தெளிவாக சொல்றேன், அமெரிக்காவுக்கு சாதாரண அடியெல்லாம் இல்லை, சமட்டி அடி. அமெரிக்காவுக்கு மட்டும் இல்லை, இஸ்ரேலுக்கும் சரியான சமட்டி அடி அந்த இடத்துல. ஏன்னா சிரியாவுடைய அரசாங்கம் இங்கே ஏதாவது உள்ள வந்து குடைச்சல் கொடுத்தாங்கன்னா அங்கே குர்திஸ் ரீஜன் மூலியமா பெரிய டஃப் கொடுப்பாங்க. பட் இதெல்லாம் யார் சைலண்டா காரியத்தை சாதிச்சிருக்கிறார் அப்படின்னா துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் பெரிய அளவுக்கு தனது காரியத்தை மறைமுகமாக சாதித்திருக்கிறார். அப்படி அப்படியே முகங்கள் சிவந்திருக்கும், அப்பா தம்பிங்களா சாதிச்சிட்டீங்க. ஏன்னா துருக்கிக்குள்ள நடக்கின்ற அத்தனை சம்பவங்களும் வெடி விபத்துகள், குண்டு வெடிப்புகள், நிறைய விஷயங்கள் நடக்கும். இது எல்லாமே குர்திஸ் ரீஜியன் போயிட்டு அங்கே துருக்கியை பெரிய அளவுக்கு அட்டாக் பண்ணுவாங்க, அடிக்கடி அட்டாக் பண்ணிட்டே இருப்பாங்க. அதனால இந்த இடத்துல துருக்கி ஃப்ரீ பண்றாங்க. இந்த இடத்துல சிரியாவுக்கு லாபமோ இல்லையோ, ஆனா துருக்கிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பலன், பிறவி பலனை அடைந்திருக்கிறார்கள் இந்த ரீஜியனோட வீழ்ச்சி.
அப்போ எரடகன்னே வருது பாருங்க. இவர் மேக்ரான் அவர்கள், துருக்கி அதிபர் துருக்கின்னு வருது, ஓ சாரி, பாட்டியோட பேர பிரான்சினுடைய அதிபர் மேக்ரான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நான் அப்போதான் சிரியாவுடைய பிரசிடென்ட் அகமது அல் சாரா அவர்கள்ட்ட பேசினேன். இந்த விவகாரத்தை பற்றி பெருசாக எக்ஸ்கலேட் பண்ண வேண்டாம், தொடர்ந்து தாக்குதல் நடத்த வேண்டாம், பேச்சுவார்த்தை மூலியமா தீர்வு கொண்டு வாங்க, அப்போதான் ஒரு நிலையான அரசாங்கம் கிடைக்கும்னு பேசியிருக்கிறமா சொன்னாங்க. அப்போ சிரியாவுடைய அரசாங்கத்தினுடைய இடைக்கால அரசாங்கம் தொடர்ந்து அமெரிக்கா கிட்ட ஒரு தூது விடுறாங்க, தலைவா என்னை காப்பாத்துங்க, வேற வழி இல்லை அப்படின்னு. அமெரிக்கா அவங்க கேட்கலனாலும் வந்து காப்பாற்றிருப்பாங்க. ஓடி வந்து இப்போதான் அவசர அவசரமா யார் சொல்றாங்கன்னா பராக்குன்னு சொல்லிட்டு அவர் அனுப்புறாரு, டாம் பராக்குன்னு சொல்லிட்டு யூஎஸ் என்வையா அவசரமா போயிட்டு அகமது அல் சாரா அவர்களை வந்து சந்திக்கிறாங்க, பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இந்த பேச்சுவார்த்தை தாக்கல் நடத்தாம அமைதியா பிரிச்சுக்கலாமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. பட் அவர் என்ன சொல்ல போறாரு தெரியல. ஏன்னா ஏற்கனவே குர்திஸ் ரீஜியனை இணைப்பதற்கான அவங்க மொழிகளை தனது நாட்டுடன் இணைப்பது, அவங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுப்பது, அவங்களோட சிலபஸ் கல்வி பேட்டர்ன் ஏதாவது சேஞ்சஸ்னா மாற்றுவது, அவங்களுக்கான அதாவது அரசியலில் முக்கியத்துவம் கொடுப்பது போன்ற மிக முக்கிய முடிவுகளை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தார் ஒரு 3 நாளைக்கு முன்பு. அதனால் பெரிய மாற்றத்தை நோக்கி சிரியாவுக்குள்ளார் நிகழ்கிறது இந்த ஒரு மாற்றம். அதாவது நார்மலாகவே அரபு நாடுகள், குறிப்பாக அந்த சிரியா ரீஜியன்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா ஒரு பலம் வாய்ந்த நாடாக மாறிடும். பலம் வாய்ந்த நாடாக மாறினா அது அமெரிக்காவுக்கு கொஞ்சம் டேஞ்சர் ஆகிடும், இஸ்ரேலுக்கும் கொஞ்சம் டேஞ்சர் ஆகிடும். இப்போ ஈரான் எப்படி கெத்து காட்டுறாங்க, என்னதான் ஒரு பக்கம் பெரிய ட்ரபிள் கொடுத்துருந்தா கூட ஈரானை இவங்களால நெருங்க முடியாததுக்கான காரணம் என்னன்னா, கொஞ்சம் பெரிய நாடு, சிங்கிளாக இருக்காங்க, லார்ஜஸ்டாக இருக்காங்கன்னு இன்னொரு ஒரு ஆங்கிளில் பார்க்கலாம் நாம. அது ஈராக்கில் முடியல அந்த அளவுக்கு. சிரியாவுக்குள்ளார இத்தனை நாள் ஏன் முடியாமல் இருந்ததுன்னா, குர்திஸ் ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருக்காங்க, இங்கேயும் பார்த்தோன்னா 4-5 குரூப் ஃப்ராக்ஷன் குரூப்ஸ்லாம் அதிகமாக இருக்குது. பட் அகமது அல் சாரா அவர்கள் வந்ததுக்கப்புறம் பெரிய ஒரு மாற்றத்தை பார்க்க முடியுது. ஆனால் எனக்கு என்ன பெரிய டவுட் என்னன்னா, இதில் ஏதோ ஒரு மறைமுக விளையாட்டு இருக்குது. பட் என்னால் பிடிப்படவே இல்லை. இன்னும் ஒரு 2-3 நாளில் கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ரீசெண்டாக கூட அமெரிக்கா அந்த டமாஸ்கஸ் பகுதியில் மேலே அலைப்போ பக்கத்தெல்லாம் ISIS தீவிரவாதத்துக்கு எதிராக நாங்கள் தாக்கல் நடத்துன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் ISIS தீவிரவாதிகளும் இந்த பக்கம் குர்தீஸும் வந்து பார்த்தோன்னா எதிரும் புதிருமா இருப்பாங்க. இந்த ஒரு முக்கோண காதல் கதையில கொஞ்சம் எனக்கு அப்படியே சுணக்கமாக இருக்கிறது. என்ன நடக்குது, எப்படி இது கான்செப்டுக்கு ரொம்ப அடி அமெரிக்கா இந்த அளவுக்கு விட்டு வைக்க மாட்டாங்களே. சரி, எனியோ பெரிய ஒரு சம்பவம் அந்த இடத்துல பெரிய ஒரு நிகழ்வுகள் மாதிரி இருக்கிறது. நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சம்பவம். ஆல்மோஸ்ட் ஒரு பெரிய ரீஜியனா உருவாகுதா, இல்லை ஓடியும் தடுக்க போறாங்களா, இல்லை அமெரிக்கா ஆதரவாக உள்ளே இறங்க போகிறாங்களான்றது நம்ம wait and see and watch. அது ரொம்ப முக்கியமான நிகழ்வு. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா அடுத்தது ட்ரம்ப் அவர்கள்கிட்ட போயிடலாம். ட்ரம்ப் அவர்கள்கிட்ட போகிறதுக்கு முன்பு நான் இன்னொரு மிக முக்கிய நிகழ்வு ஒன்று சொல்லிடுறேன். குறிப்பாக காசாவில் என்ன பண்ணுறாங்க, board of peace. Board of peace அப்படின்னா அமைதி ஏற்படுத்துவதற்கான மிகப்பெரிய ஒரு திட்டத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. சரி, இந்த திட்டத்தில் நீங்கள் உறுப்பு நாடுகளாக சேரனா மொத்தம் 60 நாடுகளுக்கு தனது கடிதத்தை எழுதுறாரு. நீங்கள் காசாவில் போர்ட் ஆஃப் பீஸ் வந்து லைக் வந்து ஐநா மாதிரி <coughs> ஒரு தனியாக போர்ட் ஆஃப் பீஸை உருவாக்குறோம், நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா நீங்கள் 1 பில்லியன் வந்து உங்கள் அமௌண்ட்டை வந்து டெபாசிட் பண்ணிடுங்க அப்படின்றாரு. ஆல்ரெடி நல்ல பிஸ்னஸாக இருக்கே நாடு, அங்கே இருக்கிற சூழ்நிலை காசாவது அவங்க நாடு, அது அவங்க பிரச்சனை. பட் அவங்க அதை நீங்கள் தீர்க்கிறன்ற பேரில் நீங்கள் 1 பில்லியன் வந்து பணம் எனக்கு கொடுக்கணும், டெபாசிட் பண்ணணும் அப்படின்றது நான் வேற லெவலு. ஆனால் இது ரொம்ப முக்கியங்க. 60 நாடுகளில் 3 நாடுகள் அக்செப்ட் பண்ண மாதிரி சொல்கிறாங்க. ஒன்று வந்து அர்ஜென்டைனா, மில்லை அவர்கள். மில்லை அவர்கள் வேற வழியே இல்லை, அமெரிக்காவுடைய பெரிய சைஞ்சக் அவர், அதனால வந்து கொடுத்துதான் ஆவார். இல்லை அமெரிக்கா பெரிய அளவுக்கு நிதியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால தலைவா, அது அவர் பெருமையாக படுற தலைவா, என்னைய இந்த குரூப்ல சேர்த்துட்டு ஆண்டவா நான் என்ன பண்ணுவேன், என் பிள்ளைகளுக்கு நன்மை செய்தது போல் இனி காசாவின் பிள்ளைகளுக்கு நன்மை செய்வேன்ற மாதிரி அவரு டைலாக்கா விடுவாரு. இன்னொரு நாடு என்ன, துருக்கி கொடுக்க போறதா கேள்விப்பட்டேன். ஏன்னா துருக்கி ரொம்ப விருப்பமா இருக்கிறாங்க. கண்டிப்பா காசாவுக்குள்ளார அமைதி ஏற்பட்டு காசா மக்களுக்கான முழு விடுதலையும் பெற்றே தீர்வேன், அது யாராக இருந்தாலும் எந்த ரூபத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை கொடுத்தே தீர்வுன்றாங்க. அதனால 1 பில்லியன்றது உங்களுக்கு சரி ஓகே, இந்திய மதிப்புல ஒரு 9,000 கோடி, இந்திய மதிப்புல 9,000 கோடியை வந்து டெபாசிட் பண்ண சொல்றாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகே கோட்டசாமி படிடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 2 நாடுகளையும் தாண்டி மூன்றாவது நாடு ஒன்று I think சவுதியோ இல்லை கத்தாரோ உள்ள வருதுன்ற மாதிரி வந்து பேசியிருக்காங்க, பார்க்கலாம். பட் இந்த குரூப்போட தலைவர் வந்து Marco Rubio, Jared Kushner, Steve Witkoff அவர்கள்லாம் வந்து இருக்காங்க. கனடா கிட்டத்தட்ட ஒத்துக்கிட்டதா கேள்விப்பட்டிருக்கேன், பட் லாஸ்ட்டாக ஸோ பார்க்கலாம். பட் இந்த சிஸ்டம் நல்லா இருக்கு. என்ன அமெரிக்கா சம்மந்தமே இல்லாமல் உள்ள உதவி செய்யறாங்கன்னு நினைச்சோம்னா 1 பில்லியன் சேர்ந்து காசாவுக்கு அமைதி போர்டு உருவாக்குறது இந்த சிஸ்டம் நல்லா இருக்குல்ல. இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அடுத்தது அதிரி புதிரி அதிரடி சாமியோட அறிவிப்புகள். ஐரோப்பா நாடுகள் மீது 10% வரி ஆர்கே சேனல்ல போட்டிருந்தேன். போதிய நேரம் இல்லாதனால கொஞ்சம் நான் டீட்டெயிலாக அதை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன் நான். குறிப்பாக அவர் எந்தெந்த ஐரோப்பா நாடுகளுக்கு வரி விதித்தார், அதாவது 10%. இப்போ பிப்ரவரி 1லேருந்து 10%, அதுக்கப்புறம் ஜூன்ல இருந்து 25%, அதுக்கப்புறம்லாம் ஒன்று அதிகம் பண்ணுவோன்றாங்க. பட் 10% அவங்க நட்புக்குள்ள பெரிய ஒரு டிராபேக். அதாவது இந்த இடத்துல ரஷ்யா வந்து கெக்க பக்கன்னு சிரிச்சிட்டு இருப்பாங்க, ஆஹா அற்புதமான செய்தி அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. எந்தெந்த நாடுகளுக்கு வரி விதிக்கிறார், என்ன காரணம் அப்படின்னா Norway, Sweden, Denmark, France, Germany, UK, Netherlands, Finland. அதுக்கு நிறைய காரணங்களை வந்து அவர் சொன்னார். இந்த நாடுகளுக்கு எல்லாமே நான் நிறைய சப்சிடி கொடுத்துருக்கேன், அவங்க வளர்ச்சியில எங்கள் நாடு பெரிய பங்கு இருக்குது, ஆனால் அவங்க எங்களுக்கே பெரிய துரோகம் இழைத்த மாதிரி எங்கள் நாட்டு மீது அதிக ஏற்றுமதி இறக்குமதி பொருள் வரி விதிக்கிறாங்க. நிறைய காரணங்களை வந்து அடிக்கிருந்தார், நிறைய பக்கம் பக்கமாக போட்டிருந்தார். நம்மளுக்கு அது முக்கியம் இல்லை, அவர் என்னன்னாலும் போட்டோம் என்னன்னாலும் திட்டுட்டோம், அதை ஒன்றும் பிரச்சனை, அது அவங்க பிரச்சனை அது. ஆனால் இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு அறிவிப்பு வந்து பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் வந்து போதும், இனி எந்த ஒரு மிரட்டலுக்கும் அடிபணியக்கூடாது. அதாவது அடிபணிந்து மிரட்டி தனது காரியத்தை சாதிக்கணும்னா இனியும் நாமல் உறங்கி கொண்டிருக்க கூடாது, விழித்தெழுங்கள், எதிரான நடவடிக்கைகள் இறங்குங்கள் அப்படின்றாரு. சரி, பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் ரொம்ப நாளாவே சொல்லிட்டு இருக்கிறார். ரொம்ப நாளாவே இந்த விஷயத்தை விவகாரத்துல நம்ம ஐரோப்பா வந்து அமெரிக்காவை சார்ந்து இருக்கிறோம், நம்ம தனித்து நிற்கணுன்ற விவகாரத்துல சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் அவர் எப்படி மதிக்கிறாருன்னா, முந்தா நேற்று கூட ஹலோ ட்ரம்ப் சாரி அப்படின்ற மாதிரிலாம் என்கிட்ட கேஸ் கெஞ்சின ஆள் தான் அவர், நம்ம பையன்தான் இருந்தாலும் என்கிட்ட அதிகம் பார்த்தா என்னை பார்த்து பம்புவார் கெஞ்சுவார் அப்படின்னு யார் சொல்றது, ட்ரம்ப் அவர்கள் வந்து நக்கலாக பேசிட்டு இருந்தார். சரி, அந்த நக்கல்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அடுத்தது கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள், யூகேனுடைய பிரதமர் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரு பொழுதும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இது வந்து ஒரு மூர்க்கத்தனமான ஒரு செயல், நிச்சயம் நாங்கள் இந்த ஒரு மிரட்டலுக்காக கிரீன்லாந்தை நாங்கள் விட்டு கொடுக்க தயாராக இல்லை என்றாங்க. ஸ்வீடனுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா, இந்த பிளாக்மெயிலுக்கெல்லாம் அஞ்சுபவர்கள் நாங்கள் அல்ல, நிச்சயம் நாங்கள் ஐரோப்பா நாடுகள் ஒன்றிணைந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஜாயிண்ட் ரெஸ்பான்ஸ் தான், அதாவது டேரிஃப் வந்து நாங்கள் அதிகமாக விதிக்க போகிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு அவசர அவசரமா ஐரோப்பா நாடுடைய கூட்டமைப்பை கூட்ட போறாங்க. இப்போ முடிவு எடுக்க போறாங்க. அதற்கு முன்பு நான் தெளிவாக சொல்றேன், நாளைக்கு ஷேர் மார்க்கெட் வந்து பிரிச்சு மேய போகுது. என்ன ஆக போதோ தெரியல. இந்த கோவத்தை எல்லாம் கோவம் இல்லை, இது எல்லாமே எங்கே போய் முடியும்னா தங்கத்தின் மீது போய் முடியும். கடைசியில் தங்கத்து மேலே போற போறாங்க, இல்லை என்ன இல்லை அதில் இருக்கிறது வித்ட்ரா பண்ண போறாங்கன்னு தெரியல. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் பங்கு சந்தை என்பது மிக மிக ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை அடைய போகிறது. உலக வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான ஒரு மோசமான சூழ்நிலையை எட்ட போகிறது என்பதும் குறிப்பிடத்தகுந்த நிகழ்வு. ஏசியாவுடைய பங்கு சந்தை ஓரளவுக்கு ஸ்டெபிளைஸ்டாக இருக்கும். பட் ஐரோப்பாவுடைய பங்கு சந்தைகள் ஆட்டம் காண போகிறது. அங்கே பெரிய அளவு கட்டி யூகே இவங்கெல்லாம் வந்து ஆட்டம் காண போகிறாங்க நாளைக்கு, ஏன்னா ட்ரம்ப்போட மிரட்டல்னால. சரி, நம்ம அது வந்து வாட்ச் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இப்போ ஜெர்மனி என்ன பண்ணுறாங்க, பெரிய அளவுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒரு காமெடி, இந்த நகைச்சுவையெல்லாம் வைத்து எங்கிட்ட ஜோக் அடிக்காதீங்க, நான் ஒரு மாசத்துக்கு அப்புறம் தான் சிரிப்பேன், இல்லை ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் சிரிப்பேன், வந்து வேலையை வச்சுக்காதீங்கன்றாங்க. அதுக்குள்ள இந்த பக்கம் இஸ்ரேலினுடைய ஜெருசலம் போஸ்ட் வந்து என்னமோ ஜெர்மனி அந்த பக்கம் மிரட்டிட்டு இருக்காங்க, ஆனால் அவங்க அனுப்பின 8 வீரர்களை பேக் எடுத்துட்டு இருக்காங்கன்றாங்க. ட்ரம்போடைய கோபமே என்னன்னா, இந்த நாடுகளை பாதுகாக்கிறது எங்களோட வீரர்கள், நாங்கள் இல்லைன்னா இன்னைக்கு ஐரோப்பா இல்லை, ஆனா இவங்க எனக்கு எதிராகவே கொண்டு வந்து கிரீன்லாந்துல போர் வீரர்களை அனுப்புறாங்க, பயிற்சிகளை மேற்கொள்றாங்கன்றது தான் அவரோட கோபமே. உடனடியாக ஜெர்மனி தனது வீரர்களை பின்வாங்கியதாக வந்து குறிப்பிடுறாங்க. அதாவது டோட்டலா பேக் எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஜெருசலம் போஸ்ட் சொன்னாங்க. பட் அது எந்த அளவுக்கு எனக்கு கிரெடிபிலிட்டி தெரியல, நாளைக்கு தான் நான் உங்களுக்கு செக் பண்ணி சொல்றேன் நான். இல்லை, இன்னொரு விவகாரம் என்னன்னா, இப்போ ஐரோப்பா நாடுகள் எல்லாமே ஒன்னா சேர்ந்து, குறிப்பாக உர்சலா வாண்டர் லியான் அவர்கள் அர்ஜென்டான அந்த மீட்டிங்ல பதில் வரி நம்மளும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாங்க. போடுங்க, ப்ளீஸ் போடுங்க. இப்போ ஐரோப்பா நாடுகள் பதில் வரியோ தடைகளோ விதிச்சிங்க அப்படின்னா அப்ப யாருக்கிட்ட தான் நீங்க வணிக ஒப்பந்தங்கள் ஏற்படுத்துவீங்க? வேற வழியே இல்லை, இந்த ஏசிய பக்கம் நீங்க வந்தே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லையா? ஏன்னா அவங்க ரஷ்யாவை நட்பு நாடா வைத்திருந்தாங்க, தடை மேல தடை விதித்து வரி மேல வரி விதித்து அங்க காலி பண்ணி வச்சிட்டீங்க. இப்ப நீங்க ஆயில் அண்ட் கேஸ் வாங்கணும் அப்படின்னாவே யாரை நம்பி இருக்கீங்க? அமெரிக்காவை நம்பி இருக்கீங்க. அமெரிக்கா ஏற்கனவே சொல்லிட்டாங்க, மோனோபோலியா நீங்க அமெரிக்காவை நம்பி போகும்போதே அது பெரிய ட்ரபிள் உங்களுக்கே தெரியுது. இப்ப நீங்க எதை நம்பி நீங்க ஐரோப்பாவை நீங்க பெரிய அளவுக்கு வரி விதிக்க போறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. நாளைக்கு ஏதாவது வரிக்குதிரை வரிசாமி அவர்கள் இப்ப லீவுக்கு போயிருக்கிறாரு புளோரிடாவுக்கு, மறுபடியும் வரும்போது நாளைக்கு காலையில் என்ன சொல்ல போறாரோ பொறுத்திருந்து பார்க்கலாம். பெரிய ஒரு பிரளயமே வெடிக்க போகிறது இந்த ஒரு விவகாரத்துல. இப்ப இவங்க என்னதான் பண்ணுவாங்கன்னு தெரியல. அதுக்குதான் ஜார்ஜியா மெலோனி அவர்கள், இத்தாலியனுடைய ஜார்ஜியா மெலோனி அவர்கள் ரொம்ப சிம்பிளா கிளியரா சொல்றாங்க, இது வந்து ஒரு மிஸ்கம்யூனிகேஷன், தவறா புரிஞ்சுக்கிட்டாங்கன்ற. ஏன்னா இவர் அறிவித்த அறிவிப்புல இத்தாலி மீது அவர் வரி கிடையாது, ஸ்லோவாக்கியா மீது வரி கிடையாது, ஹங்கேரி மீது வரி கிடையாது, இந்த நாடுகள் அது செக் ரிபப்ளிக்கும் கிடையாது. ரொம்ப ஆர்வமா இருக்கிற அந்த மும்மூர்த்திகள் மீது தான் வந்து ரொம்ப வெறித்தனமா இருந்திருக்கிறார். அதனால இப்ப இத்தாலிய இது ஒரு பிரச்சனை. இப்பதான் ஜஸ்ட் நான் ட்ரம்ப் அவர்கிட்ட பேசினேன், அவங்க செக்யூரிட்டி கன்சர்னுக்காக அவங்க பாக்குறாங்க, இது பேசி தீர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்ப அமெரிக்காவுடைய பாதுகாப்புல குறைபாடு இருக்கு அந்த இடத்துல, அதுக்காக இணைக்கணும்னு விரும்புறாங்கன்னா அது பாதுகாப்பு விஷயத்துல நம்ம ஸ்டெபிலைஸ் பண்ற ரொம்ப பெருசு இல்லையே அப்படின்றாங்க யாரு, ஜார்ஜியா மெலோனி அவர்கள். ஆனா இவங்க ரொம்ப பெருசா எடுத்துட்டு இருக்காங்க. ரைட்டு, ஒரு சீட்டு கட்டு அந்த பக்கம் சரியா ஆரம்பிச்சிருச்சு, இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சரியா ஆரம்பிக்கும். ஆக்சுவலா நான் ஜெர்மனி எதிர்பார்த்தேன், பட் ஜெர்மனி சீக்கிரம் சரிஞ்சிருந்தா சொல்றாங்க. இப்ப கூட இல்லப்பா படை வீரர்கள் அவங்க வித்ட்ரா பண்ணிட்டாங்கன்ற மாதிரி தான் சொல்றாங்க. பார்க்கலாம். ஐரோப்பா நாடுகளுக்குள்ளார சரியான பெரிய பிரச்சனை இது ரஷ்யாவுக்கு அப்படி சாதகமா இருக்க போறது. இப்போ வந்து ஐரோப்பாவின் ரட்சகர் தூக்கம் இல்லாமல் உறங்கி கொண்டிருப்பார் ஜெலன்ஸ்கி அவர்கள். ஏன்னா இப்ப இவங்களுக்குள்ள சண்டை வர ஆரம்பிச்சிருச்சு. இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்துதான் அங்க உக்ரைனை காப்பாத்திட்டு இருக்காங்க.
பொருளாதார சூழ்நிலை இவங்க அடி வாங்கும்போது என்ன பண்ணுவாங்க? சரி, புடின் அவர்களை எதிர்க்கிறதுக்காக இங்கே ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் காலியாகுதா அப்படின்னு ஒரு ஆங்கிளையும் பார்க்கலாம். பட் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்துகிறது இந்தியா. இந்தியா வந்து அடிஷ்னல் டேரிஃப் எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. அவங்க 25% வரி விதிச்சாங்கல்ல இந்தியா மீது. பேச்சுவார்த்தை இன்ன வரைக்கும் போயிட்டே இருக்கு. அதனால இந்தியா பொறுத்தது போதும், சரியான சந்தர்ப்பத்தில் அடி 30% வரி, பதில் வரி வந்து விதிக்க போறாங்க அமெரிக்கா மீது. இது சரியான சந்தர்ப்பம் தான். ஏன்னா இப்போ அவங்க ஐரோப்பா மீது விதிக்கும் போது பெரிய பிரச்சனை வரும். அவங்க அதை கான்சென்ட்ரேட் பண்ணும்போது நம்ம உள்ள பூந்து இன்னும் அதான் பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கு அது சரியான சந்தர்ப்பம்ன்ற மாதிரி நினைச்சேன் நான். சரி, ஏன்னா அவங்க அக்ரிகல்ச்சர் ப்ராடக்டை தொடர்ந்து நம்ம இந்தியாவுக்குள்ளே திணிக்கணும்னு நினைக்கும் போது அது பெரிய இஷ்யூ தான். ஓகே, நல்ல ஒரு குட் டிசிஷன் தான். 30% வரி அடிஷ்னலாக போடுறாங்கன்றாங்க. பட் கனடா விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் சீனா கிட்ட நெருங்கிறத வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டாரு ட்ரம்ப் அவர்கள் வந்து, ஏங்க அவங்க நாட்டை பாதுகாக்கிறதுலேருந்து எல்லாமே நாங்கள் தான். இப்போ கூட அதாவது பேர் என்ன, joint patrol early warning system எல்லாமே நாங்கள் தான் கொடுத்துட்ருக்கோம். முதல்ல கனடா அவங்கள பார்த்துக்க சொல்லுங்கள், அவங்கள பாதுகாக்க சொல்லுங்கள். அப்புறம் கிரீன்லாந்தை காப்பாற்றுறது போட்டு அப்புறம் அங்கே பிடிக்க போயிட்டு இவங்களை பிடிச்சிட போகிறோன்னு நக்கலாக சொல்லிட்டு சிரிச்சாராம். சரி, கரெக்டாக அவர் சொல்கிறது கரெக்டு தான். கனடாவை பாதுகாத்துட்டு இருக்கிறதே நாங்கள் தான். இப்போ இவங்க போய் அங்கே இது வந்து இவருக்கு சொன்ன பதில் இல்லை, ஐரோப்பாவுக்கு சொன்ன பதில் இல்லை. ஐரோப்பா இருந்து இருந்து நான் நேட்டோவை பின்வாங்குறேன் அப்படின்ட்டானவே ஆண்டவா நான் என்ன பண்ணுவாங்க, ஐரோப்பியன் ரட்சகர் வந்து கமுந்து படுத்தாழ்வாரா மலர்ந்து படுத்தாழ்வாரான்னு தெரியாது. ஆனா நிலைமை என்பதோ இப்போ ஊடகங்கள்லாம் என்ன எழுதுறாங்கன்னா டவுட்டா சொல்றாங்க, ஒருவேளை ரஷ்யா கிட்ட பேசி டீல் வச்சுக்கிட்டு ஐரோப்பாவை போட்டு பொழந்துட்டு இருக்காங்களா அப்படின்ற இன்னொரு ஆங்கிளையும் வந்து பாக்குறாங்க. சரி, வீடியோட நிறைவு பகுதியில ஈரானுடைய செய்தி குறிப்பை வந்து ஆல்மோஸ்ட் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. சிறப்பான சம்பவத்தை பண்ணிட்டாங்க. முழுக்க முழுக்க அயதுல்லா அலி காமினியோட இறுதி டைலாக் இன்னைக்கு காலைல கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, இங்க இந்த இந்த நடந்த படுகொலைகள் அத்தனையும் ட்ரம்ப்போட தலைமையில் நிகழ்ந்தது. ட்ரம்ப் வந்து ஒரு கிரிமினல் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு. யாரு? அயதுல்லா அலி காமேனி அவர்கள். கைது செய்யப்பட வேண்டியவர் அவர் தான் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார். ஆனா அவங்க இன்னும் டெத்தை ஒன்றும் அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. ஆனா இன்னைக்கு கூட ராய்டர்ஸ் பத்திரிகைகளை 5000க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்திருக்கிறார்கள். அதை அங்க இருக்கக்கூடிய அபீஷியல்ஸ் வந்து உறுதி செய்திருக்காங்க. திரும்பிய பக்கம்லாம் வந்து இறப்பு செய்திகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் இன்னொரு ஈரான் குர்திஸ் ரீஜன் பக்கத்துலலாம் பார்த்தோன்னா பெரிய அளவுக்கான இழப்புகள் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பரவாயில்ல, ஈராக்கில் இருக்கக்கூடிய பக்கத்தில் நிறைய ப்ராக்ஸி குரூப்ஸ் எல்லாம் உள்ளே வர ட்ரை பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க கண்ட்ரோல் இருந்தது. அதுக்கப்புறம் ஈரான் சுதாரித்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போயிட்டு பெருசாக கண்ட்ரோலில் கொண்டு வந்தது பெரிய விஷயம்தான். இதுலேயே வந்து ரொம்ப ஈஸியாக கையாண்டுன்னு நினச்சாங்க. இன்னும் இப்போ கூட ஈரானுடைய செய்தியெல்லாம் பார்த்தேன் நான். ஈரானுடைய செய்தி வந்து இஸ்ரேல் வந்து பயப்படுறாங்க, இஸ்ரேல் வந்து பயந்தனால தான் ட்ரம்ப் வந்து தாக்கல் நடத்துறதை நிறுத்திட்டாரு. ஏன்னா பதிலுக்கு அவங்க எங்களை தான் அடிப்பாங்க, போன டைமே எங்களால் சமாளிக்க முடியல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி சொன்னதாக இன்னைக்கு ஈரானோட ஊடகங்கள்லாம் சொல்கிறாங்க. பட் நான் மறுபடியும் சொல்கிறேன், எப்போனாலும் சொல்கிறேன், ஈரான் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா கையில் எடுத்திருக்கிறது, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அவங்க தாக்கல் நடத்துவதற்கான பின்வாங்கவும் இல்லை. நான் ஸ்ட்ரெயிட் ஆஃப் மலாக்கான்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் விரைந்து வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஆல்மோஸ்ட் நீங்கள் 18ஆம் தேதி கிட்டத்தட்ட 23, 24, 25க்கெல்லாம் அந்த பகுதியில் போயிடும். அப்புறம் வந்து நீங்கள் பரபரப்பான சம்பவங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதில் எந்த மாற்று ஈரான் நம்புதோ நம்பலையோ, யார் நம்புகிறாங்களோ நம்பலையோ, ஆனால் நான் முழுமையாக நம்புகிறேன், ஏதோ ஒரு சம்பவம் மிகப்பெரியதாக ஈரானுக்குள் நடக்கப் போகிறது. அது உள்மனது ரொம்ப தெளிவாக சொல்லுகிறது. சரி, பார்க்கலாம் யார் சொல்கிறது நடக்க போகுதுன்னு. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU. நன்றி, வணக்கம்.